வணக்கம். Narpavi health tips ல புண்ணிய பூமி திரு அண்ணாமலையில் சித்தர்கள் அதிகமாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, ஆனால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நினைத்தாலே முக்தி. பஞ்சபூதத்தில் இது அக்னிஸ்தலம், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம், கார்த்திகை தீபத்திற்கு மூலஸ்தலம், சிவபெருமானே மலையாக காட்சியளிக்கும் தலம், பிரம்மா விஷ்ணு ஆணவம் அழிந்த ஸ்தலம், சித்தர்களின் புனித ஸ்தலம், அதுவே திரு அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருத்தலம். எத்தனையோ சிவஸ்தலம் இருப்பினும் சித்தர்கள் ஏன் திருவண்ணாமலையை தவம் செய்யவும் ஜீவசமாதி அடையவும் தேர்ந்தெடுக்கிறார்கள்? திருவண்ணாமலை என்ற பெயரை கேட்டதுமே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படும். இது ஆன்மீக பூமியாக இருப்பது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் பூமியாகவும் இருந்து வருகிறது. இந்த மலை எப்போது தோன்றியது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. பிரபஞ்சம் தோன்றியதிலிருந்தே இந்த மலை இருப்பதாகவும் இந்த மலை ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் சொல்லப்படுது. கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், இக்கலியுகத்துல கல் மலையாகவும் திகழ்கிறது. ஒரு முறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் தம்மில் யார் பெரியவர் என்ற சண்டை வந்தது. இதை சிவனிடம் கூற சிவனோ என்னுடைய அடிமுடியை யார் முதலில் பார்த்துட்டு வர்றாங்களோ அவரே உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு தீப்பிழம்பாக காட்சி தருகிறார் சிவபெருமான். விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து கொண்டு செல்கிறார். பிரம்மன் அன்னப்பறவையாக மாறி பறந்து செல்கிறார். விஷ்ணுவால் சிவனின் அடியை பார்க்க முடியவில்லை என்று தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் பிரம்மதேவனோ தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல அழைத்து வருகிறார். இதனால் கோபம் கொண்ட சிவன் பிரம்மாவிற்கு கோவில்களே இருக்காது என்றும் தாழம்பூவை பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் சாபம் விடுகிறார். தாளம்பூ பொய் கூறியதால் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு அக்னி பிளம்பாய் மாறினார். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை அமைதியாகும்படி வேண்டி அவர்களின் வேண்டுதலை ஏற்று மலையாகி உருமாறி அடங்கினார். அதன் மீது அக்னி பிளம்பாய் காட்சி தந்தார். அந்த நாளே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு பொருள். அண்ணாமலை என்பதற்கு நெருங்கவே முடியாத என்ற பொருளை தருகிறது. பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் சிவனின் அடியையும் முடியையும் நெருங்கவே முடியாததால் அண்ணாமலை என்ற பெயர் பெற்றது. அருணம் என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கும் நெருப்பு, சலம் என்றால் மலையை குறிக்கும். சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் நெருப்பு மலையாக இருப்பதால் சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இந்த மலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து கூறியுள்ளனர். அதனால் இந்த மலையை காந்தமலை என்றும் அழைக்கப்படுகிறது. 14 சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில் ஏராளமான சித்திகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. இறைவன் எங்கே குடியிருக்கிறாரோ அங்கேதான் சித்தர்களும் இருப்பார்கள். சித்தர்களுக்கு எல்லாம் தலையாய சித்தர் அந்த சிவபெருமானே. அதனால்தான் காலம் காலமாக சிவபெருமானுக்கு நாம் பெரிதும் போற்றும் 18 சித்தர்களும் அவர்களுக்கு பக்கபலமாக 188 சித்தர்களும் அரூபமாக அன்றும் இன்றும் இருக்கிறார்கள். அதுதான் சித்தர்கள் திருவண்ணாமலையில் இருப்பதற்கான ஆன்மீக காரணமாகும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்தி.